பூமி கிலாஃபத் சேரும்ட்டு. இதில் அல்லாஹ் இன்னும் கூடுதலாக நான் இதில் ஒரு ப்ரொடெக்ஷனும் சொல்கிறான். எதுவரை என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளையான உலக அழிவு நாள் வரும் வரை, கியாமத் நாள் வரும் வரைக்கும் இந்த கூட்டத்துக்கு எதிராக இந்த வேற இஸ்- இஸ்லாம் முஸ்லிம்களுடைய மற்ற அந்த முஷ்ரிக் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. அப்போ இதுல இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? உலகம் முழுவதும் இஸ்லாமிய ஆட்சி கண்டிப்பா உலகம் முழுவதும் பரவியே தீரும். அது யார் விரும்பினாலும் சரி விரும்பினாலும் சரி, இது கண்டிப்பா நடக்கும். அதாவது சொல்லப்போனா இன்னைக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக் டெஸ்லால கார் வந்துருச்சு இல்ல, டிரைவர் இல்லாத காரு, அந்த மாதிரி வண்டின்னு வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய ஆட்டோ ப்ரோக்ராம்ல இந்த உம்மத்து வந்து கண்டி அந்த வேலை வந்து நடந்தே தீரும். இது அல்லாஹ்வுடைய ஆலமே தக்வின்னு ஒன்று இருக்கு, ஆலமே தஷ்ரி ஒன்று இருக்கு, ஆலமே தக்வின் ஒன்று இருக்கு. ஆலமே தக்வின்ல வந்து.